ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ராஜேஸ்வரியோட கழுத்துலேயே வந்து கத்தியை வந்து வச்சுட்டாங்க. என்னடா சொல்ல வர, எப்படா வந்து கத்தியை வந்து வச்சாங்க, அதுவும் மரண பயத்தை வந்து உண்டாக்கிட்டாங்க நம்ம மல்லி இருந்துட்டு ராஜேஸ்வரிக்கு. எப்படா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, 25 லட்சம் வந்து நாமம் போட்டதை விட அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் வந்து கொடுக்குறாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. இந்த மல்லிக்கு வந்து அறிவுன்றதே இல்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. உங்களுக்கு வந்து லாயர் வந்து கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து எதுக்காக வந்து அவங்கக்கிட்ட வந்து போய் சொல்கிறீங்க அப்படி வந்து சொல்லி சொன்னால் தான் ஏதாச்சும் ஒரு கிறுக்கல் முறுக்கல் வேலையை வந்து பண்ணி விட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் போயிட்டு வந்து அவங்கக்கிட்ட வந்து எங்களுக்கு வந்து லாயர் வந்து கிடைச்சிட்டாங்க, அதனால் வந்து நான் வந்து ரொம்ப தைரியமாக வந்து இருக்கோம், இதுக்கப்புறம் வந்து உன் ஆட்டம் வந்து அவ்வளோ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியை வந்து வார்ன் பண்ணிட்டு வர்றதுக்காக வந்து போனாங்களா, இல்லை வந்து ஸ்வீட் கொடுத்துட்டு அப்படியே ஸ்வீட் எடுங்க கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸ்வீட் எடுத்துக்கோங்க, வீடு தேடி வந்து வந்திருக்கேன், ஸ்வீட் கூட வந்து எடுத்துக்க மாட்டிங்களா அப்படின்ற மாதிரி வந்து ஸ்வீட்டை வந்து கொடுக்குறாங்க. ஸ்வீட்டை வந்து கொடுத்ததும் வந்து ஸ்வீட்டை கொடுத்த கையோடு வந்து அப்படியே வந்து ஆப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நம்ம மல்லி வந்து பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ வந்து என்ன நடக்க போகுது அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு என்னடா வந்து இவ வந்து எதுக்காக வந்து வீடு தேடி வந்து வந்திருக்கா, இவளை வந்து வீட்டுக்குள்ளே விட்டதே வந்து ரொம்ப வந்து தப்பாக போச்சு, இவ வந்து 25 லட்சம் வந்து நம்ம கம்பெனி தான் வந்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து ஏமாற்றி 25 லட்சத்தை வந்து வாங்கி வந்து கொடுத்துட்டா, நம்ம வந்து ஏமாந்ததை விட வந்து இவ வந்து நம்மளை வந்து ஏமாற்றிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து செம கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த கோவத்துக்கெல்லாம் வந்து ஆளாக்குனது வந்து யார், நம்ம மல்லி தான். ரொம்பவே வந்து மனசார வந்து மல்லிக்கு வந்து ஜாலியாக வந்திருக்கும். எவ்வளோ நாள் வந்து கனவு, ராஜேஸ்வரி உன்னுடைய காசெல்லாம் வந்து இப்படியே வந்து கரியாக்க போகிறேங்க. சரி ஓகே, இப்போ வந்து உனக்கு எதிராக வந்து யாரை வந்து இறக்கிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா தேவசேனா வந்து இறக்கிருக்கோம். தேவசேனா வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா, கண்டிப்பாக வந்து உன் பேரை கேட்ட உடனே வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தேவசேனாக்கு கண்டிப்பாக வந்து இந்த கேஸை வந்து நான் தான் வந்து எடுத்து நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து உத்தரவாதம் வந்து மல்லிக்கு வந்து கொடுத்தாச்சு. அதுவும் அரவிந்துக்கும் வந்து பயங்கரமான ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து கொடுத்துருக்கு. விஜய் வந்து கண்டிப்பாக வந்து வெளியே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனா வந்து மல்லிக்கு வந்து கான்ஃபிடென்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து அந்த கதிரேசன் சொட்டத்தலங்கிட்டையும் அதுக்கப்புறம் அந்த நிஷா பைத்தியக்காரிக்கிட்ட இருந்தும் வந்து நம்ம வெண்பா குட்டியை வந்து சீக்கிரமாக வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கான்ஃபிடென்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, ரொம்ப நல்ல விஷயத்த வந்து தேவசேனா வந்து சொல்லியிருக்காங்க. எப்படியாச்சும் மேடம் நீங்கள் மட்டும் வந்து விஜய் வந்து வெளியே எடுத்து கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கோடியை புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து தேவசேனா வந்து கேஸில் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளெல்லாம் வந்து உரு தெரியாமல் வந்து சதிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் வந்து நல்லாவே வந்து தெரியும். அது இல்லாமல் ஏற்கனவே வந்து ரஞ்சிதா வந்து தப்பான சாட்சியை வந்து சொல்லி சொல்லி அதை வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிக்கிட்டு இந்த கோர்ட்டில் வந்து அவங்கள வந்து 10 நாள் வந்து கஸ்டடியில் வந்து எடுத்து வச்சுருக்காங்க நம்ம விஜய். அதை வந்து எப்படி வந்து உடைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபா, see you, tata.